அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய வினாக்களையும் விடைகளையும் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே 5 தொகுப்புகளை 5 காணொளிகளாக பகிர்ந்திருக்கின்றேன். இது 6வது தொகுப்பாகும். இவ்வினாக்கள் உங்களுக்கு தவணை பரீட்சைகளும் அதே நேரம் குறிப்பாக தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையினுடைய இறுதி பரீட்சைக்கும் கூடுதலான அளவு உதவியாக இருக்கும். முதலாவது வினா, சூரிய நமஸ்கார படிமுறைகளில் உள்ள ஒத்த படிமுறைகள் எவை? உங்களுக்கு தெரியும், சூரிய நமஸ்காரம் 12 படிமுறைகளை கொண்ட ஒரு செயற்பாடு. அவற்றிலே அந்த 12 படிமுறைகளிலுமே சில படிமுறைகள் ஒரே மாதிரியானவையாக ஒத்தவையாக காணப்படும். உதாரணமாக 2ஆம் படியோடு 11ஆம் படி ஒத்த படியாக இருக்கும். 2ஆம் படிமுறை அந்த செயற்பாடும் 11ஆம் படியிலே நீங்கள் மேற்கொள்ளுகின்ற அந்த செயற்பாடும் ஒரே மாதிரியாக ஒத்த படிமுறையாக காணப்படும். அதே போன்று 3ஆம் படிமுறையும் 10ஆம் படிமுறையும் ஒரே மாதிரியான செயற்பாடுகளாக காணப்படும். இதனை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். தேசிய இலச்சினைகள் பொறிக்கப்பட்டுள்ள இடங்கள். தேசிய இலச்சினைகள் பொறிக்கப்பட்டுள்ள இடங்கள் ஏராளமானவை இருக்கின்றன. இதிலே கூடுதலாக பயன்படுத்தக்கூடிய இலகுவாக மாணவர்களுக்கு விளங்கக்கூடிய சில விடயங்களை இதிலே தந்திருக்கின்றேன். கடவுச்சீட்டு, வாகன இலக்கத்தகடு, சாரதி அனுமதி பத்திரம், இலவச பாடநூல்கள், தேசிய அடையாள அட்டை, நாணய குட்டிகள், இவ்வாறாக சில உதாரணங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாகனவாய் என அழைக்கப்படும் பறவை எது? நாகனவாய் என அழைக்கப்படும் பறவை மைனா. குந்துகாலி என அழைக்கப்படும் பறவை எது? குந்துகாலி என அழைக்கப்படும் பறவை நரைப்புழுனி. அடுத்த வினா, பிராணிகளால் மனிதனுக்கு கிடைக்கும் நன்மைகள். பிராணிகளில் இருந்து மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைகள். உதாரணமாக முதலாவதாக பால், முட்டை, இறைச்சி போன்ற உணவுகள் கிடைத்தல். மனிதன் தனக்கு தேவையான சில உணவு வகைகளை பிராணிகளிலிருந்து பெற்றுக்கொள்கின்றான். அடுத்ததாக பாதுகாப்பு கிடைத்தல். கூடுதலாக வீட்டிலே பாதுகாப்பு கருதி மனிதர்கள் நாயினை வளர்ப்பார்கள். அந்த வகையிலே பாதுகாப்பினை பெற்றுக்கொள்கின்றான். வாசனை திரவியம் கிடைத்தல். கஸ்தூரிமான் என்கின்ற பிராணியில் இருந்து வாசனை திரவியம் பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. அதனைத்தான் இங்கே வழங்கியிருக்கின்றேன். திருடர்களை கண்டுபிடிக்கவும் போதைப் பொருட்களை கண்டுபிடிக்கவும் உதவுதல். நாயினுடைய விசேட ஒரு திறனாக இருக்கக்கூடிய மோப்ப சக்தியை பயன்படுத்தி நாய் மனிதனுக்கு இவ்வாறான உதவியை செய்கின்றது. அந்த வகையிலே பிராணியிலிருந்து மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நன்மையாக இந்த விடயம் காணப்படுகின்றது. மன மகிழ்ச்சியை தருகின்றன. வீட்டிலே கூடுதலாக செல்ல பிராணிகளாக பல பிராணிகளை மனிதர்கள் வளர்க்கின்றார்கள். அவற்றிலிருந்து மனிதன் ஒரு மன மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்கின்றான்.
பாதுகாப்பற்ற சந்தர்ப்பங்கள் எவை? இவை பாதுகாப்பும் கரிசனையும் என்கின்ற கருப்பொருளிலே வழங்கப்படக்கூடிய விடயங்கள். பாதுகாப்பற்ற சந்தர்ப்பங்களிலே சில உதாரணங்களாக ஆசிரியர் வழிகாட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த உதாரணங்களைத்தான் நான் இங்கே வழங்கியிருக்கின்றேன். முதலாவது, இடிமின்னல் வேளைகளில் திறந்த வெளிகளில் நிற்றல், வெள்ளப்பெருக்கு வேளைகளில் நீராடுதல், கூரிய ஆயுதங்களை கொண்டு ஓடுதல், வாகன நெரிசல் உள்ள சந்தர்ப்பங்களில் பாதையை கடத்தல், பட்டாசு கொளுத்துதல், புகையிரதம் வரும்போது தண்டவாளத்தை கடத்தல், புகையிரத தண்டவாளத்தில் நடத்தல், பாதசாரிகள் பாதையின் இடது பக்கத்தால் நடத்தல், கண்ணாடி பாத்திரத்தை கொண்டு ஓடுதல். இந்த விடயங்கள் இங்கே இருக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள். இவை தவிர்ந்த இன்னும் பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. நான் இங்கே வழங்கியிருக்கின்ற இந்த சந்தர்ப்பங்கள் ஆசிரியர் வழிகாட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பற்ற சந்தர்ப்பங்கள் என்கிற இந்த விடயமானது ஒவ்வொருவரும் நடந்து கொள்ளுகின்ற வழிமுறைகளிலே இவ்வாறான சந்தர்ப்பங்களை எதிர்கொள்ளுகின்ற போது நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உதாரணத்துக்கு சில சந்தர்ப்பங்களை வழங்கி இருக்கின்றார்கள். உதாரணமாக இடிமின்னல் வேளைகளிலே திறந்த வழிகளில் நிற்றல் ஒரு பாதுகாப்பற்ற சந்தர்ப்பம் என்று இங்கே வழங்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதனை செய்யக்கூடாது என்று அர்த்தமாக இருக்கின்றது. அதே நேரம் வெள்ளப்பெருக்கு வேளைகளில் நீராடுதல் இது உங்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே அந்த விடயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று கூரிய ஆயுதங்களை கொண்டு ஓடுதல், கைகளிலே கூரிய ஆயுதங்கள், ஏனையோருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்களை நீங்கள் கொண்டு ஓடுகின்ற போது அவை மற்றவர்களுக்கும் பாதிப்பாக இருக்கும். தவறுதலாக நீங்கள் விழுகின்ற போது அது உங்களுக்கும் பாதிப்பினை ஏற்படுத்தும். அதே போல வாகன நெரிசல் உள்ள சந்தர்ப்பங்களிலே பாதையை கடத்தல், இது ஒரு பாதுகாப்பற்ற சந்தர்ப்பம். வாகன நெரிசல் உள்ள சந்தர்ப்பங்களிலே நீங்கள் சரியான முறையிலே வீதி விதிகளை பின்பற்றி பாதை கடப்பதற்கு இருக்கக்கூடிய, உதாரணமாக பாதசாரிகள் கடக்கின்ற அந்த கடவைகள் ஊடாக கடக்கின்ற போது அந்த ஆபத்துக்களை தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பட்டாசு கொளுத்துதல் அது சில வேளைகளில் எங்களுக்கு ஆபத்துகளில் முடிவடையக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அதே போன்று இந்த புகையிரதம் வருகின்ற போது தண்டவாளத்தை கடப்பது மிகவும் ஆபத்தான ஒரு விடயம். ஏராளமான செய்திகளை பார்த்திருப்பீர்கள். புகையிரதம் வருகின்ற போது விரைவாக கடப்பதற்கு முயன்று பலர் உயிர்களை விட்டிருக்கிறார்கள். எனவே இதுவையெல்லாம் பாதுகாப்பற்ற சந்தர்ப்பங்கள். அதே போன்று இந்த கண்ணாடி பாத்திரத்தை கொண்டு ஓடுதல் இதுவும் மிக மிக ஆபத்தான ஒரு விடயம். பாதசாரிகள் பாதையின் இடது பக்கத்தாலே நடத்தல். பாதசாரிகள் எப்பொழுதுமே பாதையினுடைய வலது பக்கத்தாலே நடந்து கொள்ள வேண்டும். இடது பக்கத்தால் வாகனங்கள் செல்லும். எனவே பாதசாரிகள் இடது பக்கத்தாலே நடப்பது பாதுகாப்பற்ற ஒரு சந்தர்ப்பங்கள். ஆகவே பாதுகாப்பற்ற சந்தர்ப்பங்கள் என்று ஒரு விடயம் தரப்படுகின்ற போது அவற்றை நாங்கள் வெறுமனே கற்பதற்கு மட்டும் பயன்படுத்தாமல், பரீட்சையில் மாத்திரம் பயன்படுத்தாமல் அவற்றை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அந்த பாதுகாப்பற்ற சந்தர்ப்பங்களை விளங்கி அவற்றை தவிர்த்து எங்களை சரியான முறையிலே நாங்கள் வழிநடத்த வேண்டும். அடுத்த விடயம், ஒளிச்சமிக்கையில் உள்ள நிறங்கள் குறிக்கும் கருத்துக்களை எழுதுக. ஒளிச்சமிக்கையிலே 3 நிறங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று சிவப்பு, மஞ்சள், பச்சை. சிவப்பு நிறுத்துக, மஞ்சள் ஆயத்தமாகுதல், பச்சை புறப்படுதல். எப்பொழுதுமே வீதி போக்குவரத்திலே ஈடுபடுகின்றவர்கள் சரியான முறையிலே ஒளிச்சமிக்கை விளக்குகளுடைய நிறங்கள் அவை வெளிப்படுத்துகின்ற கருத்துக்களுக்கு ஏற்ற வகையிலே எவ்வாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பின்பற்றி பயணிக்க வேண்டும். அவ்வாறு பயணிக்கின்ற போது விபத்துக்கள் தவிர்க்கப்படும். அடுத்த விடயம், பாதசாரிகள் வீதியை கடக்க நகர்ப்புறங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் விசேட இடங்கள். உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், பாதசாரிகளுக்கென சில விடயங்கள் வீதிகளிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இங்கே நகர்ப்புறங்களில் என்ற விடயம் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான காரணம், நகர்ப்புறங்களிலே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும். ஏனைய இடங்களிலும் பார்க்க நகர்ப்புறங்களிலே போக்குவரத்து நெரிசல் கூடுதலாக இருக்கும். பாதசாரிகள் சரியான முறையிலே, பாதசாரிகளாக இருக்கலாம், வாகன சாரதிகளாக இருக்கலாம், எல்லோருமே சரியான முறையிலே வீதி விதிகளை பின்பற்றினால் அவர்களும் பாதுகாப்பாக இருக்கலாம், ஏனையோரும் பாதுகாப்பாக இருப்பார்கள். அதே நேரம் பாதசாரிகள் நீங்கள் வீதியை கடக்க வேண்டுமாக இருந்தால் இங்கே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விசேட இடங்கள், விசேட சமிக்கைகளை பயன்படுத்தி கடக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக பாதசாரிகள் கடவை, மேம்பாலம், சுரங்க வழிப்பாதை, பெலிக்கன் கடவை. இந்த பெலிக்கன் கடவை என்பது பெலிக்கன் ஒளிச்சமிக்கை நீங்க பார்த்திருப்பீர்கள். வாகனங்களுக்கான ஒளிச்சமிக்கை, அதே நேரம் பெலிக்கன் ஒளிச்சமிக்கையும் பார்த்திருப்பீர்கள். பாதசாரிகள் கடக்கின்ற போது சிவப்பு நிற மனிதன், பச்சை நிற மனிதன் போன்ற விடயங்களை அவதானித்திருப்பீர்கள். அதை பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே குறிப்பிடப்படுகின்ற விடயம். அடுத்த வினா, சூழலுக்கு நேயமான பூச்சி கட்டுப்பாட்டு முறைகள். சூழலுக்கு நேயமான என்பது சூழலை பாதிக்காத, சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையிலே எவ்வாறு நாங்கள் பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளை பயன்படுத்தலாம் என்பதுதான் வினா. முதலாவதாக வேப்பம் வித்து கரைசல் தெளித்தல், புகையிலை ஊற வைத்த கரைசல் தெளித்தல், செவ்வந்தி, சூரியகாந்தி போன்றவற்றை நடுதல், சாம்பல் தூவுதல், பூச்சிகள் உள்ள இடத்தில் முசுறு கூட்டை போடுதல், துளசி வேப்பம் இலைகளை புகையூட்டுதல். இங்கே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செயற்பாடுகள் எங்களுக்கு பூச்சி கட்டுப்பாட்டு ஒரு வழிமுறைகளாக இருக்கும். அதே நேரம் சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் இந்த செயற்பாடுகள் அமையும். நீங்கள் இரசாயனம் சார்ந்த விடயங்கள், இந்த பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளிலே ரசாயனம் சார்ந்த விடயங்களை பின்பற்றுகின்ற போது அது சூழலுக்கு நேயமான விதமாக அமையாது. அவை மண்ணை சேதமாக்கும், அதே போன்று சூழல் காரணிகளை சேதமாக்கும், பாதிப்புக்கு உள்ளாக்கும். எனவேதான் பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளிலே இங்கே நான் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வழிமுறைகள், இந்த விடயங்கள் சூழலுக்கு நேயமான பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளாக அமையும். வீட்டு தோட்டத்திற்கு வேலி அமைக்க பொருத்தமான தாவர தடிகள். இவை நீங்கள் கூடுதலாக வீடுகளிலே செய்யக்கூடிய இந்த வீட்டு தோட்டத்திலே கூடுதலாக வேலி அடைப்பதற்கு கிளிசரியா, முருங்கை போன்றவற்றை பயன்படுத்தி பிரதானமாக கூடுதலாக அதிகளவான வீட்டு தோட்டம் செய்கின்றோர் பயன்படுத்துகின்ற தாவரத்தடி கிளிசரியா. இதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள் சூழலிலே. கிளிசரியா இது வீட்டு தோட்டத்துக்கென வேலி அமைப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பிரதானமான ஒரு தாவரம். அடுத்த விடயம், பொது போக்குவரத்தினால் எமக்கு கிடைக்கும் நன்மைகள். இங்கே 4 நன்மைகள் வழங்கியிருக்கின்றேன். குறைந்த செலவில் பயணிக்கலாம், அதிக பொருட்களை கொண்டு செல்லலாம், பாதுகாப்பாக பயணிக்கலாம், அதிகளவானோர் பயணிக்கலாம். இவை பொது போக்குவரத்தினால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில நன்மைகள். அடுத்த விடயம், பொது போக்குவரத்து வாகனங்களில் விசேடமாக ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் யாவர்? இதனை கூடுதலாக அவதானித்திருப்பீர்கள். குறித்த பொது போக்குவரத்து வாகனங்களிலே பயணம் செய்தோர் அவதானித்திருப்பீர்கள். மதகுருமார்கள், விசேட தேவையுடையோர், கர்ப்பிணி தாய்மார்கள் ஆகியோர்களுக்கு பொது போக்குவரத்து வாகனங்களிலே விசேடமாக, நன்றாக கவனித்தால் விசேடமாக ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த விதிமுறைகளை ஏனையோர் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். அடுத்த விடயம், தேசப்படத்தில் வீதிகளை குறிக்கும் நிறங்கள். இங்கே நான் 4 வீதிகள் குறிப்பான கூடுதலாக வினாக்களிலே பயன்படுத்துகின்ற வீதிகளை இங்கே தந்திருக்கின்றேன். பிரதான வீதி சிவப்பு நிறம், சிறு வீதி மஞ்சள் நிறம், புகையிரத வீதி கருப்பு நிறம், அதிவேக வீதி ஊதா நிறம். இந்த 4 விடயங்களையும், வீதிகள் சார்ந்த இந்த 4 வகையான வீதிகளையும் அவற்றுக்கு பயன்படுத்துகின்ற நிறங்களையும் எப்பொழுதுமே மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல நிறங்களோடு சார்ந்த பல விடயங்கள் இருக்கின்றன. உதாரணமாக நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போன்று ஒளிச்சமிக்கை, இதிலே வீதிகளுடைய நிறங்கள், அதே போன்று குளிர்பான போத்தல்களிலே சீனியினுடைய அளவினை காட்டுகின்ற நிறங்கள், குப்பை கூடைகள் அவற்றுடைய நிறங்கள், அதற்குள் கொட்டப்பட வேண்டிய குப்பைகளுடைய வகைகள், இவ்வாறாக நிறங்கள் சார்ந்த விடயங்கள் சுற்றுலா சார்ந்த செயற்பாடுகளுக்கு இருக்கின்றன. அவை நிச்சயமாக அவற்றுக்குள் ஏதாவது ஒரு விடயம் உங்களுக்கு வினாவாக வந்து கொண்டே இருக்கும். அதனை கவனத்தில் எடுத்து மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்த விடயம், இலங்கைக்கு முதலாவது ஒலிம்பிக் பதக்கத்தை பெற்றுக் கொடுத்தவர். இலங்கைக்கு முதலாவதாக ஒலிம்பிக் பதக்கத்தை பெற்றுக் கொடுத்தவர் டங்கன் வைட். இதனை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அதே போன்று இலங்கைக்கு முதலாவது ஒலிம்பிக் பதக்கத்தை பெற்றுக் கொடுத்த வீராங்கனை என்று வினா வந்தால் அங்கே சுசந்திகா ஜெயசிங்க விடையாக இருக்கும். இங்கு அவ்வாறு கேட்கப்படவில்லை. இலங்கைக்கு முதன் முதலாக ஒலிம்பிக் பதக்கத்தை பெற்றுக் கொடுத்தவர் டங்கன் வைட். அடுத்த விடயம், அணில் தாவி பாயும் போது அதன் உடலின் சமநிலையினை பேணும் உறுப்பு எது? அணில் தாவி பாயும் போது வாலினூடாகத்தான் தன்னுடைய உடல் சமநிலை பேணுகின்றது. மீன்கள் நீந்தும் போது திசையை மாற்ற உதவும் உறுப்பு எது? வாட்சட்டை. அடுத்த விடயம், இலங்கையில் மிகப்பெரிய மிருகக்காட்சி சாலை அமைந்துள்ள இடம் எது? இலங்கையிலே மிகப்பெரிய மிருகக்காட்சி சாலை தெஹிவளையிலே அமைந்துள்ளது. நான் இதிலே அடைப்புக்குள் கொழும்பு மேல் மாகாணம் என்று குறிப்பிட்டிருக்கின்றேன். கேட்கப்படுகின்ற வினா எவ்வாறு அமைகின்றதோ அதற்கேற்ற வகையிலே விடையினை பயன்படுத்துங்கள். இது கற்றலுக்காக இந்த வினா விடைகளை வழங்கியிருக்கின்றேன். எனவேதான் நான் இந்த மூன்று விடயங்களையும் இங்கே வழங்கியிருக்கிறேன். தெஹிவளை இடம், மாவட்டம் கொழும்பு, மாகாணம் மேல் மாகாணம். எனவே உங்களுக்கு மிகப்பெரிய மிருகக்காட்சி சாலை அமைந்திருக்கக்கூடிய மாவட்டம் என்று வினா வருகின்ற போது கொழும்பு என்று பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாகாணம் என்று வருகின்ற போது மேல் மாகாணம் என்று பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறித்த இடத்தினை கேட்கின்ற போது தெஹிவளை என்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவேதான் இது கற்றலுக்காக இருப்பதனால் நான் இந்த மூன்று விடைகளையுமே இங்கே சேர்த்திருக்கின்றேன். மூன்று விடயங்களையும் இங்கே சேர்த்திருக்கின்றேன். கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த விடயம், கலப்புணவு என்றால் என்ன? மிக முக்கியமான ஒரு விடயம். எமது உணவு என்னும் கருப்பொருளை நீங்கள் முதலாவதாக கற்றிருக்கின்ற விடயமாக இது இருக்கும், கற்றுக்கொள்கின்ற விடயமாக இருக்கும் கலப்புணவு. இதனை கவனித்துக் கொள்ளுங்கள். உடலுக்கு தேவையான சக்தியையும் வளர்ச்சியையும் நோயிலிருந்து பாதுகாப்பதுமான அனைத்து போசனை கூறுகளையும் உள்ளடக்கிய உணவு கலப்புணவு எனப்படும். மிக முக்கியமான விடயம் கலப்புணவு. நீங்கள் இதனை நான் கூறிய இந்த கூற்றினை நீங்கள் அவதானிக்கின்ற போதே உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஏனெனில் நாங்கள் உணவு உண்ணுகின்ற போது அந்த உணவிலே மூன்று விதமான பிரதானமான சக்திகளும் மூன்று விதமான பிரதானமான போசனை கூறுகளும் எங்களுக்கு இருக்க வேண்டும். அதாவது உடலுக்கு தேவையான சக்தியை, உடலுக்கு தேவையான வளர்ச்சியை தரக்கூடிய சக்தி, அதே நேரம் நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அந்த போசனை கூறுகள், உடலுக்கு தேவையான சக்தி, வளர்ச்சி, நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அனைத்து போசனை கூறுகளையும் உள்ளடக்கிய உணவு தான் கலப்புணவு என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே நீங்கள் ஒரு நாளிலே குறைந்தது ஒரு வேளை, கூடுதலாக பெரும்பாலும் மதிய வேளையிலே இந்த கலப்புணவை எடுத்துக்கொள்வார்கள் பெரும்பாலானோர். எனவே நிச்சயமாக ஒரு நாளிலே ஒரு வேளை என்றாலும் கலப்புணவை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து விதமான போசனை கூறுகளும் உள்ளெடுக்கப்படும்.
அடுத்த விடயம், உடலை நோயிலிருந்து பாதுகாக்கும் போசனை கூறுகள். உடலை நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய போசனை கூறுகள் விட்டமின்களும் கனியுப்புகளும். அதே போல உடலுக்கு தேவையான சக்தியை வழங்கக்கூடிய போசனை கூறு கார்போஹைட்ரேட்டாக இருக்கும், அதாவது மாப்பொருளாக இருக்கும். உடலுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய போசனை கூறு புரதமாக இருக்கும். அடுத்த விடயம், எந்த ஒரு வயதைச் சேர்ந்தவரும் உணவு உண்ண வேண்டிய கட்டாய உணவு வேளை. இது முக்கியமான ஒரு வினாவாக இருக்கின்றது. எந்த ஒரு வயதாக இருக்கலாம், அவர் சிறுவராக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், எந்த ஒரு வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக காலை வேளை உணவு ஒரு கட்டாய உணவு வேளையாக இருக்கும். ஏனெனில் அன்றைய நாளுக்காக நீங்கள் இயங்குகின்ற, உங்கள் உடல் இயங்குகின்ற அந்த இயக்கத்துக்கான சக்திகள் காலை உணவிலிருந்து கிடைக்கப் போகின்றது. காலை உணவு நீங்கள் உள்ளெடுக்காது விட்டால் அன்றைய நாளிலே உடலிலே ஒரு சோர்வினை உணர்ந்து கொள்வீர்கள். அதனால்தான் கட்டாய உணவு வேளையாக காலை வேளை கருதப்படுகின்றது. புளிப்பான பழங்களில் அதிகமாக காணப்படும் போசனை கூறு எது? புளிப்பான பழங்களிலே விட்டமின் சி அதிகமாக காணப்படுகின்றது. இதிலே ஒரு மிக முக்கியமான விடயம், விட்டமின் சி மாத்திரம்தான் காணப்படுகின்றதா என்றால் இல்லை. பழங்களிலே விட்டமின்கள் அதிகளவாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு பழங்களிலும் தனித்துவமாக சில விட்டமின்கள் அதிக அளவிலே காணப்படும். அவ்வாறான ஒரு வினாதான் இது. குறிப்பாக புளிப்பான பழங்களிலே அதிகமாக விட்டமின் சி காணப்படுகின்றது. அடுத்த விடயம், சட்டக்காந்தம் ஒன்றில் வடமுனைவை குறிக்கும் நிறம் யாது? சிவப்பு. சட்டக்காந்தம் ஒன்றில் தென்முனைவை குறிக்கும் நிறம் யாது? நீலம். இது ஏற்கனவே நான் பல தடவை காந்தங்கள் தொடர்பாக விடயங்களை வழங்குகிற போது குறிப்பிட்டிருந்தேன். இந்த விடயம் மிக முக்கியமான ஒரு விடயம். சட்டக்காந்தத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இரண்டு முனைவுகளையும் வேறுபடுத்துவதற்காக இரண்டு நிறங்களை அங்கே பயன்படுத்தி இருப்பார்கள். சிவப்பு நிறத்தினாலே வடமுனைவு காட்டப்படும், நீல நிறத்தினாலே தென்முனைவு காட்டப்படும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இந்த காணொளியிலே வழங்கி இருக்கக்கூடிய விடயங்கள் அனைத்துமே ஆசிரியர் வழிகாட்டியை பின்பற்றிய விடயங்களாக இருக்கும். ஆகவே நிச்சயமாக நீங்கள் இவை தொடர்பாக முழுமையான விளக்கம் பெற்றிருக்க வேண்டியது அவசியமாகும். அவ்வாறு இவை சார்ந்த விடயங்களை முழுமையாக நீங்கள் கற்றிருக்கின்ற போது தவணை பரீட்சையாக இருக்கலாம், புலமை பரிசில் பரீட்சையுடைய இறுதி வினாத்தாளாக இருக்கலாம், உங்களால் சிறப்பான முறையிலே சுற்றாடல் சார்ந்த வினாக்களுக்கு, சுற்றாடல் சார்ந்து வரக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கின்றேன். நன்றி.